நம்ம உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
எதுக்கு இந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னா,
இருமாமா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் வேலைக்கு போயிட்டு வந்தீங்களா? ஏன்னா வந்து ரொம்ப நாள் ஆச்சு உங்ககிட்ட எல்லாம் பேசி. மாமா ஆரம்பிச்சிரு.
ஆரம்பிச்சு எல்லாத்துக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நாங்களும் நல்லா இருப்போம். எதுக்காக இந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அன்னைக்கு வந்து இந்த மாதிரி பேட் கமெண்ட் வருதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு வந்து நிறைய பேர் நல்ல நல்ல கமெண்ட் கொடுத்தீங்க. எங்களுக்கு இவ்வளோ இத்தனை பெரிய சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, இவ்வளோ ஒரு நல்ல விஷயத்துக்காக நீங்கள் வந்து பாப்பா நீங்கள் சொல்லுவாப்பா எனக்கு வளருது
நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க, அவருக்கு
கொஞ்சம் ஸ்டார்டிங் டபுள் பேசி பாப்பா.
யாரும் நினைச்சுக்காதீங்க, என்னோட வீடியோ போட்டு விடுவாங்கன்னு நினைச்சுக்காதீங்க.
ம் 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 ம்
அவரு கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆயிட்டாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த பேட் கமெண்ட் சொல்லி ஒரு வீடியோ சொன்னார்ல, அந்த வீடியோ போட்டிருந்தோம்.
ம்
நிறைய பேர் அதுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு பண்ணி கமெண்ட் பண்ணீங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப நன்றி.
சந்தோஷம்.
ஏன்னா அதுக்கு ஆதரவு பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ண நல்ல உள்ளங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி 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 நன்றி.
அது இத்தனை பேர் வந்து நம்மளுக்காக இருக்காங்களா, இத்தனை பேர் சப்போர்ட்டுக்கு இருக்காங்களான்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காது.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நிறைய பேர் நல்ல நல்ல கமெண்ட் படிச்சாங்க.
இன்னொரு விஷயம் வந்து
நீங்கள் மற்றவங்களை வந்து எவனா என்னமோ பேசிட்டு போகிறோம், நீங்கள் உங்கள் வழி என்னமோ அதை பார்த்துட்டு போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க.
உங்களுடைய பயணம் எதுவோ அதை பார்த்து நீங்க முன்னேறி போயிட்டே இருங்கன்னு சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப ரொம்ப
அதுபடி நாங்க இனிமேல கண்டிப்பா நடந்துக்குவோம்.
அந்த கமெண்ட்டை படிக்க படிக்க எங்கள் ரெண்டுத்துக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். இத்தனை பேர் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க.
ஏன்னா எங்களால வந்து எப்படி சொல்ல பதில் கொடுக்கவே முடியல, வந்துகிட்டே இருக்குது.
ம் ம் ம்
எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இத்தனை உறவுகள் நம்மள இருக்காங்க, நம்மளை தேடி வந்து பண்றாங்க.
ம் ம்
புதுசா உறவுகள் வந்தாங்க அந்த வீடியோனால நாங்க புது சப்ஸ்கிரைபர் புதுசா வந்திருக்கோம் உங்களுக்கு உறவு அப்படின்னு
ம் உங்கள் வீடியோ பார்த்த எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்புறம் எதுக்காக இந்த வீடியோ வந்து நாங்க இந்த பதிவு போடுறோம் அப்படின்னா, நாங்க வந்து லென்த் வீடியோ போடுறோம் இல்லைங்க, ஷார்ட்ஸ் லென்த் வீடியோ போடுறோம். அது வந்து இப்ப ஷார்ட்ஸ் லென்த் வீடியோ நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க,
நாங்கள் நிறைய வீடியோ போடுறோம், நிறைய வீடியோ போட்டே தான் இருக்கிறோம். ஆனால் நீங்கள் உங்களுக்கு வந்து சரியாக அந்த வீடியோ வந்து சேர்றதில்லை. அது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நாங்கள் அதை வந்து ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும். நாங்கள் வீடியோ போடுறப்பே சொல்லியிருக்கணும். அது தப்பு எங்கள் மேலே தான், மன்னிச்சுக்குங்க. நீங்கள் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தாலும் சரி, லென்த் வீடியோ பார்த்தாலும் சரி, ஷார்ட்ஸ் வீடியோ பாட்டுருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வரும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பேர் வரும், ப்ரொஃபைல் வந்து அதை தொட்டிங்கன்னா நெட்டாக சேனலுக்குள்ளே போகும். உள்ளே போனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சவங்களும் சரி, பண்ணி வைக்காதவங்களும் சரி, புதுசாக வரைக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். உள்ளே போனீங்கன்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனில் ஏரா மார்க் இருக்கும். அந்த ஏரா மார்க் தொட்டிங்கன்னா 3 இது காமிக்கும். அந்த இதில் அந்த ஃபஸ்ட்டு ஆல் மார்க்கில் வந்து டிக் அடிச்சிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
அந்த பெல் பட்டனை ஆன் பண்ணி கிளிக் பண்ணி ஆன்னு கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் எந்த டைமுக்கு எப்போ post பண்ணாலுமே லென்த் வீடியோ இருந்தாலும் சரி ஷார்ட்ஸாக இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
நான் போட்டேன்.
கண்டிப்பாக நீங்கள் ரெகுலராக பார்க்கலாம். ஏன்னா நிறைய உறவுகள் வந்து நம்மக்கிட்ட கேட்டிருந்தீங்க கமெண்ட். என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, இப்போ வந்துட்டு தான் இருக்குது, இந்த ஒரு மாசமா கமெண்ட் வந்திருக்கு. என்ன கேட்டீங்கன்னா, அக்கா நீங்கள் வீடியோ போடுறீங்களா இல்லையா, இல்லை போடுறது ஸ்டாப் பண்ணிட்டீங்களா, எங்களுக்கு வீடியோ ரெகுலராக வரதே கிடையாது, ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ தான் வருது அக்கா, அந்த வீடியோ பார்த்தாங்க அதுதாங்க லாஸ்ட்டாக பார்த்தா, அதுக்கப்புறம் வீடியோவே நீங்கள் போடுறது இல்லைன்னு கேட்டாங்க.
அதுக்கப்புறம் வரவே இல்லை,
இல்லைங்க, நாங்கள் கண்டிப்பாக டெய்லி ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறோம், post பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
வீடியோ போட்டு தான் இருக்கோம்.
ஆனால் உங்களுக்கு வந்து சேர்றது இல்லை. ஏன் வந்து நம்ம போடுற வீடியோ மக்களுக்கு போறது இல்லைன்னு சொல்லி எங்களுக்கு ஒரே குழப்பமா.
எங்களுக்கு ஒரே குழப்பம்.
அப்புறம் சர்ச் பண்ணி பார்க்கல நிறைய பேர் நண்பர்கள் சொல்ல தெரிஞ்சது, வீடியோ பார்க்குறாங்கல்ல, புதுசாக வரவங்களாலும் சரி, சப்ஸ்கிரைபர் பண்ணி வைக்கிறாங்களும் சரி, அங்கே உங்கள் ப்ரொஃபைலில் போய் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆள்னு கொடுத்தாங்கன்னா தான் நீங்கள் டெய்லியும் போடுற வீடியோ அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக போகும்.
உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக போகும்.
டெய்லி அவங்களுக்கு போயிட்டே இருக்கும். கண்டிப்பாக அவங்க பார்ப்பாங்க. அதை அவங்க பண்ணி வைக்கல, அதனால தான் உங்களால் அவங்க வீடியோ வந்து எப்போவாச்சும் ஒருக்கா போகுதோ வலிச்சு, இல்லை உள்ளே போய் பார்க்கலாம், இல்லைன்னா எப்போவாச்சும் போகும், அதனால டெய்லி போகாது அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ஏன்னா உங்களுக்கு இருக்கிற டென்ஷன் நீங்கள் உள்ள போய், ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து அட வீடியோ போட்டிருக்காங்க போய் பார்க்கலாம்னு தோணும் உங்களுக்கு தோணும். அதனால தான் சொல்ல வரோம்.
அதனால அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க, ஆள்னு கொடுங்க.
ம்
கண்டிப்பா நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா டெய்லி நாங்க எந்த டைம் போட்டாலும் கண்டிப்பா உங்களுக்கு வந்துடும். மறக்காம பாருங்க. ஏன்னா நிறைய பேர் சொன்னீங்க, உங்க வீடியோ பார்த்து நாங்க நிறைய டென்ஷன் இருப்போம், எங்க ப்ரெஷர் எல்லாம் குறைஞ்சிரும் அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க. அக்கா உங்க வீடியோ பார்த்தாக்கா நான் வேலைக்கு போயிட்டு டென்ஷனா வந்தேன்னா எனக்கு ப்ரெஷர் எல்லாம் குறைஞ்சிரும், ஆனா நீங்க வீடியோவே போட மாட்டேங்கிறீங்க அக்கா, ஏக்கா இப்படி பண்றீங்க?
நிறைய பேர் நான் பஸ்ஸில் ட்ராவலிங் போயிட்டு இருக்கிறேன், உங்கள் வீடியோ பார்த்தேன் ரொம்ப சத்தமாக சிரிச்சுட்டே பார்க்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் அடிச்சுக்கிறாங்க.
ஒருத்தர் கூட சொன்னாங்க, அக்கா இப்பதாங்க எங்க வீடியோ எங்க சண்டை பிடிச்சிட்டு போனாருங்கக்கா, போனு வீடியோ எடுக்கிறாங்க பாப்பாங்க, கொஞ்சம் சிரிப்பா இருக்குங்கக்கா.
ம் ம் ம்
அப்புறம் உடனே 5 நிமிஷம் கழிச்சு அவரு வருவாருங்கக்கா, அவர் வந்தானே உங்க வீடியோ காமிப்பேன், அவரும் வந்து அந்த சண்டையெல்லாம் மறந்துட்டு உங்க வீடியோ பார்த்துட்டு 2 பேரும் சந்தோஷமா இருப்பாங்கக்கா, அந்த அளவுக்கு உங்க வீடியோ இருக்குன்னு சொன்னாங்க.
ம் ம் சந்தோஷம்.
எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்படி சொல்லிட்டு இருக்கல, இப்ப ஏன் வீடியோ போகல, அவங்களே திருப்பி அதை கேட்கல தான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது.
ம்
அக்கா அப்படி உங்க வீடியோ பாட்டுருந்தா இப்ப வரதில்லை அப்படின்னு கேட்ட உறவுகளும் சரி, புதுசா வரவங்களும் சரி, அந்த பெல் பட்டனை உள்ள போய் ப்ரொஃபைல போய் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆன்னு கொடுங்க.
வரீங்களும் சரி, மறக்காமல் ப்ரொஃபைலில்
கண்டிப்பா நாங்க இனிமேல் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வருதா இல்லையான்னு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காமல் நாங்கள் சொன்ன விஷயம் இல்லை, நாங்கள் சொன்ன விஷயத்தை பண்ணிட்டு நாங்கள் சொன்ன அந்த ப்ரொஃபைலில் போய் ஆள்னு போய் கொடுன்னு சொன்னோம்லங்க, அதை போய் கொடுத்துருந்தீங்கன்னா மறக்காமல் நாங்கள் பண்ணிட்டோம் ஓகே அப்படிங்கிறதுக்காக அந்த லைக் பட்டனை மறக்காமல் கொடுத்துருங்க. மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க.
ஏன்னா எங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க, நாங்க ஆள்னு கொடுத்துட்டோம், உங்க வீடியோ எங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் இனிமேல் அப்படின்னு சொல்லி நீங்க இந்த வீடியோ இப்ப போடுற வீடியோல நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் எங்களுக்கு தெரியும் யார் யார் எந்தெந்த நம்ம உறவுகளை வந்து அதை வந்து பண்ணி வச்சுட்டாங்க, இனிமேல் எங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் போயிருன்னு சொல்லி எங்களுக்கு தெரியும்.
ம் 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 நோட்டிஃபிகேஷனை தெரியும்,
லைக் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்க மறக்காம.
மறக்காமல்.
அப்புறம் எங்க லென்த் வீடியோல வந்து ஏதாவது நிறை குறைகள் இருந்தா கண்டிப்பா சொல்லுங்க, அதை நாங்க தவறாம செய்யறோம். ஏன்னா பாக்குற உறவுகள் உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நாங்க வீடியோ பண்ணிட்டு இருக்கிறோம், எப்படி என்னதுன்னு எங்களுக்கு தெரியல, நீங்க பாத்துக்கிட்டு அதோட சொல்லுங்க.
நாங்கள் நிறைய வீடியோ பண்ணிட்டு இருக்கிறோம். எது சார் நிறை குறை
அது தப்பா இருந்தா நாங்க கரெக்ட் பண்ணிக்கிறோம்.
கட் பண்ணிக்கிறோம்.
ஓகே, பாய் உறவுகளே.
இன்ன வரைக்கும் பேசுறது கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
எங்க வீடியோ பொறுமையா கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷங்க.
ஏன்னா எங்கள் பாப்பா திறந்து திறந்து பேசிட்டே இருக்கு, அதனால தான் சொல்கிறேன். இன்ன வரைக்கும் நீங்கள் நான் பேசுறது கேட்கல, எங்கள் பாப்பா பேசுறது கேட்டு கேட்டு நீங்கள் இன்ன வரைக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
பாத்தீங்களா, எல்லாரும் வீடியோ கொஞ்சம் கொஞ்ச நேரம் கட் பண்ணுங்க, எங்களுக்கு இருக்குது இடம் நிறைய.
அனைவருக்கும் நன்றிங்க. நான் போயிட்டு வர்றேங்க.